நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி ஐம்பத்தி ஒன்பதாவது எபிசோடாக எங்கு நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, தென்காசி மாவட்டத்தில் அமைந்துள்ள sengkottai அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பார்டர் பகுதியில் ஒரு சின்ன கிராமம் ஒன்று உள்ளதுங்க. அந்த கிராமத்தில் ராம்குமார் மற்றும் கவிதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புதுமனை தம்பதிகளுக்கு இரண்டாயிரத்தி ஒன்றில் தாங்க அவங்க திருமணம் முடிஞ்சிருக்காங்க. அதே ஆண்டில் ஒரு திருமணம் முடிந்து ரெண்டு மாதத்தில் நடந்த ஒரு அமானுஷ்ய ஒரு திகில் சம்பவத்தை பற்றி தாங்க நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். மேலும் தொடர்ச்சியாக நம்ம சேனலை பார்க்கக்கூடிய நமது நண்பர்கள் அனைவருமே வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறோங்க. மேலும் நண்பர்களை, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்படி ஷேர் பண்ணும் பட்சத்தில் வந்து சேனல் நல்லபடியாக வளரும், நம்ம raja story அதுடன் சேர்ந்து நானும் வளர்வேன் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறோம் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். முன்பு சொன்னது போல் இந்த சம்பவம் வந்து ராம்குமார் கவிதா அந்த தம்பதிகளுக்கு sengkottai பார்டர் பகுதியில் உள்ள ஒரு சின்ன கிராமத்தில் அவங்களுக்கு நடந்த ஒரு அமானுஷ்ய திகில் சம்பவம் தாங்க. குறிப்பாக அந்த சம்பவம் வந்து யாருக்கு நடந்தது நடைபெற்றதுன்னு பார்த்தோம்னா, கவிதா அவங்களுக்கு தாங்க. திருமணமான ரெண்டாயிரத்தி ஒன்று அந்த காலகட்டத்தில் திருமணமாக இருக்குங்க. அவங்களுக்கு ரெண்டு மாதத்தில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வாக்கப்பட்டு போனதோ திருமணம் முடிந்து போனதோ ஒரு சின்ன கிராமம் தாங்க. sengkottai யில் உள்ள ஒரு சின்ன கிராமம். பெரும்பாலும் கிராம பகுதியில் வந்து அப்பயும் சரி இப்பயும் சரி பெரும்பாலும் வந்து அவுட் சைடு வந்து வெளியில் போகிற அவுட் சைடுங்கிறது வந்து வெளிப்புறமாக போகிறது தாங்க வழக்கம் கிராமப்புறங்களில். நகரப்பகுதிகளில் வந்து டாய்லெட் வசதிகள்லாம் நல்லபடியாக வந்துருச்சு. இப்பயும் ஒரு சில இடங்களில் வந்து வெளிப்பகுதியில் போகிறது தாங்க வழக்கம். ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டத்தில் டாய்லெட் பெரும்பாலும் வந்து கிடையாதுங்க. அதனால் வெளியில் தாங்க போகிறது வழக்கம். வெளியில் அப்படிங்கிறது வந்து அவங்க ஊருக்கு கிழக்கு பகுதியில் உள்ள ஊர்க்கிணறு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கிணற்றை தாண்டி தாங்க உள்ளே போகிறது தாங்க வழக்கம். அந்த பகுதி எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த கிணற்றை தாண்டி உள்ளே கொஞ்சம் தள்ளி போனோம் அப்படின்னா சுற்றி வேலிக்காடுகளாக இருக்குங்க. பெண்கள் ஒதுங்குறது இந்த பக்கங்க, ஆண்கள் வந்து அதற்கு ஆப்போசிட் சைடில் வந்து கொஞ்சம் தள்ளி, இவங்க கிழக்கு பக்கம் போகிறாங்கன்னா அவங்க மேற்கு பக்கம் அந்த பகுதியில் தாங்க அப்படி தாங்க இருக்குது. இப்போ வந்து இவங்க வந்து திருமணமாகி போன புதுசில் வந்து இவங்களுக்கு வந்து பாத்ரூம் அவுட் சைடு போகிறது அப்படின்னா இவங்களுடைய நாத்தனார் அப்படி இல்லைன்னா இவங்க மாமியாருடன் இவங்க செல்வது தாங்க வழக்கம். ஏன்னா இடம் தெரியாது இல்லைங்களா, புதுசாக வாக்கப்பட்டு வந்த காரணத்தினால வந்து இடம் தெரியாது, அப்படி போவதாங்க வழக்கம். நாளுக்கு நாள் கொஞ்சம் அனுபவங்கள் கிடைக்க கிடைக்க இவங்க தனியாகவே போய்க்கிடுவாங்க. இப்படித்தான் ஒரு காலகட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அதிகாலை ஒரு நான்கு முப்பது ஐந்து மணியை நெருக்கி வந்து இவங்க கொஞ்சம் வெள்ளனே எந்திரிச்சு, ஏன்னா புதுமண தம்பதிகள் இல்லையா, கொஞ்சம் வெள்ளனே எந்திரிச்சு இவங்க வந்து முத்தங்குத்தெல்லாம் தொளிச்சிட்டு பாத்ரூம் கீத்ரூம் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து குளிச்சுட்டு இவங்க வேலைகளில் வந்து ஈடுபடுவதாங்க வழக்கம். அதனால் வந்து அன்னைக்கு நேரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு முப்பது அந்த மணி வாக்கில் வந்து எந்திரிச்சிருக்காங்க. எந்திரிக்காத முத்தத்தை தொளித்து விட்டு சரி பாத்ரூம் போகலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காரணத்தினால கொழுந்தியாவை நாத்தனாவை எழுப்புமா அப்படி இல்லை அப்படின்னா மாமியாரை எழுப்புமான்னு பார்க்கும்போது ரெண்டு பேருமே கொஞ்சம் அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. சரி, நமக்கு தான் இது பழக்கப்பட்ட நான் இதாக பகுதியாகி போச்சே. மேலும் வந்து ஓரளவுக்கு வெளிச்சமும் வந்து ஊர்க்கிணறு வரைக்கும் கொஞ்சம் வெளிச்சம் இருக்குங்க. கொஞ்சம் கிணத்தை தள்ளி போனோம்னா அதற்கப்புறம் வேலிக்காடு தானே இல்லைங்களா, அப்படிங்கிற ஒரு டார்ச் லைட்டையும் கையில் எடுத்துக்கிட்டு நம்ம போயிடுவோம். நம்ம வீட்டில் இருந்து நல்லா பார்த்தோம்னா ஒரு முந்நூறு நானூறு மீட்டருக்குள்ளே தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து எதை பற்றியும் சிந்திக்காமல் சரி போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்நேரத்துக்கு வந்து நாலு முப்பது ஐந்து மணியை நெருங்கி வருதுங்க. சரி விடிய காலை நேரம் தானே, நல்லா கருக்கல் நேரம் தான், கொஞ்சம் விடிய போதில்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்களும் போயிட்டாங்க. அப்படி போன இடத்துல வந்து இவங்க வந்து அந்த ஊர்க்கிணறையும் தாண்டி அவங்க போயிட்டாங்க. லைட் அடிச்சுக்கிட்டே போய் பாத்ரூம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் இருக்கிறாங்க. இருக்கும்போது இவங்களுக்கு வந்து அந்த நேரத்துக்கு வந்து ஏதோ ஒரு குழந்தை அழுவது போல ஒரு சத்தம் வந்து கேட்டிருக்குதுங்க. குழந்தை அப்படின்னா ஒரு நான்கு ஐந்து வயது மதிக்கத்தக்க ஒரு குழந்தை வந்து அழுவது போல இவங்களுக்கு வந்து சத்தம் கேட்குது. யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து சுற்றி முற்றி அப்படியே பார்க்குறாங்க. இவங்க கையில் உள்ள டார்ச் லைட்டை சுற்றி முற்றி அடிச்சுட்டு அப்படியே பார்க்குறாங்க. கொஞ்சம் சற்று தொலைவில், அதாவது ஊர்க்கிணத்துலேருந்து இவங்க உள்ளே வந்திருக்காங்க. வேலிக்குள்ளே வேலியெல்லாம் கடந்த உடனே கொஞ்சம் ஒரு பாதை இருக்குது, ஒரு தேடி பாதை. அந்த பாதையில் நின்று ஒரு குழந்தை அழுவுத மாதிரி இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. உடனடியாக இந்நேரத்துக்கு யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து டக்குன்னு இவங்க போன வேலையை கூட முடிக்காமல் பார்க்குறாங்க. ஏன்னா ஏதாவது அம்மா அம்மா வந்திருப்பாங்க, கூட வந்திருப்பாங்க, புள்ள இந்த இருட்டு நேரத்தில் தவறி இருக்குமோ, யாருன்னு கேட்டு வீட்டில் வேணால் கொண்டு போய் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இறக்கப்பட்டு கொஞ்சம் எந்திரிச்சு போகிறாங்க. அப்படி போகும்போது என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த புள்ள அழுதுகிட்டே இருக்கு. போய் பேச்சு கொடுக்கையில வந்து பேச்சே சரியாக கொடுக்க மாட்டேங்குதுங்க. லைட்டை அடித்து பார்த்து முகத்தை பார்க்கும்போது வந்து முகம் கொஞ்சம் வெளிரி போன மாதிரி இருக்குச்சு. ரொம்ப நேரம் ஏங்கி அழுத மாதிரி இந்த பிள்ளையோட முகம் வந்து இப்படி வெளிரி போகி இருக்கும் போல அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளே கற்பனை பண்ணிட்டு, யார் பாப்பா நீ, உங்கள் வீடு எங்கே இருக்குது அப்படிங்கும்போது அது கையை கையை காமிக்குது, கிணத்தை கிணத்தை காமிச்சுக்கிட்டே இருக்குது. உடனடியாக வந்து இந்த பெண்மணிக்கு வந்து கவிதா அவங்களுக்கு வந்து ஒரு யோசனை, என்ன கிணத்தை காமிக்குது, ஒரு வேளை கிணத்துக்கு அந்த பக்கம் பாதை இருக்குல்ல, அந்த பக்கம் கண்டு வீடு இருக்கும் போலுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு உன் பேர் என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வந்து சங்கரி அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை வந்து சொல்லுது. சரிம்மா சங்கரி பாப்பா வீடு எங்கே இருக்கு காட்டு, நான் உன்னை வீட்டில் வந்துட்டு போயிடுது, உங்கள் அம்மா எங்கே அப்படிங்கும்போது கையை கையை காமிக்குது, கிணத்தை காமிக்குது. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. சரி வாமா அப்படின்ட்டு கிணத்தை தாண்டி கூப்பிட்டு போகும்போது அந்த புள்ள நகல மாட்டேங்க, கிணத்தை தான் மறுபடி காமிக்குது. உடனடியாக கவிதாவுக்கு என்னடா இந்த புள்ள வந்து கிணத்த கிணத்தை காமிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையில் எட்டி பார்ப்போம்ட்டு பார்க்குறாங்க. எட்டி பார்க்கும்போது டம்முன்னு ஒரு சத்தம் மட்டும் கேட்டிருக்குதுங்க. கிணத்தை எட்டி பார்க்கும்போது என்னடா இது கிணத்த கிணத்தை காமிக்க எதுவும் விபரீதமாயிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஒரு பயத்திலே தான் எட்டி பார்க்குறாங்க. எட்டி பார்க்கும்போது டம்முன்னு சத்தம் கேட்குதுங்க. பின்னாடி திரும்பி பார்க்கும்போது அந்த குழந்தைய காணும். டம்முன்னு சத்தம் கேட்குதா, உடனே பார்க்கும்போது அந்த குழந்தை தான் உள்ளே குதிச்ச மாதிரி இருக்கு. உடனடியாக இவங்க கூச்சலிட்டு இருக்காங்க. கூச்சலிட்ட உடனே சப்புன்னு ஒரு அடி படதியோடு விழுந்த மாதிரி விழுந்துருச்சுங்க. யாருக்கு? கவிதாவுக்கு. உடனடியாக அந்த கிணற்று பக்கத்துலேயே வந்து மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. என்ன நடந்தது அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. அதற்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி விடியும் போது திடீரென்று அந்த பகுதியாக வந்த பெண்கள் ஒரு சில பேர் வந்து என்ன இவ கவிதா அங்கே இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக தட்டி எழுப்புறாங்க. என்னம்மா கவிதா அங்கே இருக்கிறியே அப்படின்னு கேட்கும்போது அந்த பிள்ளைக்கு வந்து ஒன்றும் சொல்ல தெரியலை. எம்மா வீட்டில் தூங்காமல் இங்கே வந்து தூங்கிட்டியா, எப்போ வந்த அப்படிங்கும்போது, இல்லை நான் அப்போ ஒரு காலையில் ஒரு அஞ்சு மணி நெருக்கி தான் நான் வந்திருந்தேன், மணியும் வந்து அஞ்சரை ஆறு மணி கிட்ட நெருங்கி வந்துருச்சுங்க, நல்லா விடிஞ்சதுக்கப்புறம் தான் கிணத்துக்கிட்ட அந்த பெண் இருக்கிறதே வந்து தெரிய வந்திருக்கு.
உடனடியாக எல்லாரும் சத்தம் போட்டு இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுமா, என்னம்மா இங்கே வந்து அசந்து தூங்கிட்ட, இல்லை பாத்ரூம் வந்தேன் ஒரு குழந்தை அழுந்த மாதிரி இருந்துச்சு என்னன்னு பார்க்கையில உடனேயுமே அங்கே கூடி உள்ளவங்க இங்கிட்டலாம் நீ தனியாக வரக்கூடாதுமா, சரியா, பாத்ரூம் வர்றதுக்கு நமக்கு இதுதான் இடம், இருந்தாலும் வேறு வழி இல்லை, ஆனால் நீங்கள் வரும்போது தனியாக வரக்கூடாது, உன்னுடன் துணைக்கு யாரையாவது கூட்டுட்டா வரதும், நீ புதுமண தம்பதி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு புத்திமதியெல்லாம் சொல்லிட்டு சரி வீட்டுக்கு கொண்டு வந்து விடுவாங்க, இல்லை நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டாங்க வீட்டுக்கு. உடனடியாக அங்கே போய் பார்க்கும்போது மாமனார் மாமியார் எல்லாம் ஒரு பக்கம் தேடிட்டு, என்னம்மா நீ போனவளை ஆளவே காணோம் அப்படிங்கும்போது, இல்லை பாத்ரூம் போயிருந்தேன், என்னம்மா நாங்கள் ஒரு அஞ்சு மணி அஞ்சரைலேருந்து தேடுறோம், இல்லை நான் அப்போ தான் போனேன், என்ன அங்கே போயிட்டு இவ்வளோ நேரம் ஆக்கிட்ட அப்படிங்கும்போது, இல்லை எனக்கு தெரியல கொஞ்சம் லேட்டாகி போச்சு அப்படிங்கும்போது, சரி புது புதுசாக கல்யாணம் முடிஞ்சு வந்த புள்ள நம்ம சத்தம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் வந்து அதை வந்து பெருசாக எடுத்துக்கல. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அன்னைக்கு பொழுதை வந்து அப்படியே போக்குறாங்க. ஆனால் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து கவிதாவுக்கு வந்து மனசுக்குள்ளே என்னென்னவோ ஓடிக்கிட்டே இருக்குது. நம்ம பார்த்தோமே அது உள்ளே யாரோ விழுந்த மாதிரி இருந்துச்சு, சொன்னால் யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. பகலில் வந்து நம்ம நிறையா பெண்கள்கிட்ட சொன்னாங்க, ஒதுங்கக்கூடிய பெண்கள்கிட்ட வந்து சொன்னால், ஆனால் அவங்க வந்து யாருமே நம்பலையே அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு கற்பனை. காரணம் என்னென்னா, அங்கே வந்து ஒரு சில இந்த வீடியோ பாருங்கள் தெளிவாக தெரியும், ஒரு சில நே நேரங்கள் வந்து ஒரு சில பொம்பளையாளுங்க வந்து அமானுஷ்யமாக அங்கே வந்து பார்த்துருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் கவிதா வந்து இதை வந்து பெருசாக எடுத்துக்கிடாதமான்னு சொல்லி புத்திமதி சொல்லி அனுப்பிட்டாங்க. உடனடியாக வந்தாங்க. அந்த அந்த நேரத்தில் இருந்தே கவிதா வந்து வீட்டில் பெரும்பாலும் வந்து யார்கிட்டையும் கலகலன்னு இருக்கக்கூடிய பெண்மணி அதுக்கப்புறம் பெரும்பாலும் யார்கிட்டையுமே வந்து சரியாக வந்து பேசுவதே கிடையாதுங்க. அன்னைக்கு பொழுது நல்லபடியாக அப்படியே முடிஞ்சிருச்சு. மறுநாளைக்கு கூட எல்லாம் பாத்ரூம்லாம் போயிட்டு வந்துட்டாங்க. அவங்களுக்கு அதே சிந்தனை தான், கிணத்த கிணத்தை பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க, பார்த்துட்டே போவாங்க வருவாங்க. ஒரு நாள் இரவு கிட்டத்தட்ட இந்த சம்பவம் நடந்து ஒரு மூன்று நான்கு நாளும் கழித்து விட்டுருச்சுங்க. ஒரு இரவு நேரத்தில் வந்து நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. யார்? கணவனும் மனைவியும் ராம்குமாரும் அவங்களது மனைவி க கவிதாவும் வந்து நல்லா அசந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்படி தூங்கிக்கிட்டு இருக்கும்போது கவிதாவுக்கு வந்து ஒரு அழுகை குரல் வந்து நல்லா தெளிவாக கேட்குதுங்க. ஒரு குழந்தை அழுவது போல. அன்னைக்கு எப்படி அழுகை குரல் கேட்டதோ அது போலயே அழுகை குரல் கேட்குது. உடனடியாக கவிதாவும் வந்து அப்படியே எந்திரிச்சு அப்படியே உட்காந்து உட்காந்துருக்காங்க. அக்காங்க வாங்கக்கா, அக்காங்க வாங்கக்கா அப்படின்னு கூப்பிடுற மாதிரியும், அன்னைக்காவது அழுகை குரல் மட்டும்தான் கேட்டுச்சு, இன்னைக்கு அக்கா வாங்கக்கா வெளியில வாங்கக்கான்னு கூப்பிடுற மாதிரி ஒரு அழுகை குரல் வந்து கேட்டுக்கிட்டே இருக்குதுங்க. உடனடியாக வந்து கவிதாவுக்கு வந்து கணவரை எழுப்பலாமா அப்படின்னு தோணும்போது வந்து எந்த ஒரு சிந்தனையும் இல்லை, வீட்டுக்கு வெளியில தானே இருக்கு, எட்டி பார்ப்போம் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை வீட்டுக்கு வெளியில் வந்தால் தாங்க இவங்களுக்கு ஞாபகம் இருக்குது. அந்நேரத்துக்கு வந்து வீட்டுக்கு வெளியில் வந்தால் தான் ஞாபகம் இருக்குது. அதற்கப்புறம் என்ன நடந்ததுன்னே தெரியல. கவிதா அவங்க பாட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க எங்கேயோ. இந்த சம்பவம் எத்தனை மணிக்கு நடக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு முப்பது மூணு மணி அளவில் வந்து இந்த சம்பவம் நடக்கு. இவங்க வந்து வெளியில் போன உடனேயுமே வந்து என்ன ஆகி போச்சு, யாருக்குமே வந்து இது வந்து தெரியவில்லை. அவங்க கணவர் வந்து பார்க்குறாரு, பக்கத்தில் ஆளை காணுங்கும்போது தேட ஆரம்பிச்சிடுறாரு. உடனடியாகவே வந்து ஏன்னா நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்தவர் வந்து ஒரு ரெஸ்ட் ரூமுக்கு என்னவோ எந்திரிக்கும் போது பக்கத்தில் பார்த்துருக்காரு, மனைவியை காணும். என்னடாங்கும்போது வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆளவே தெரியலையே, ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் ஆகிப்போச்சு அப்படின்ட்டு அதற்கப்புறம் தான் வீட்டில் உள்ளவங்ககிட்டலாம் சொல்லிட்டு உடனடியாக வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் தேடி பார்க்குறாங்க. சுற்றி முற்றி தேடும்போது அவங்க அம்மாவுக்கு ஒரு சிந்தனை வந்திருக்கு.
ஏன்னா அந்த பகல் நேரத்தில் ஒதுங்கக்கூடிய பெண்கள் நிறையா பெண்கள் வந்து சொல்லியிருக்காங்க, மருமக வந்து இங்கே வந்து இப்படி படுத்திருந்தாமா அன்னைக்கு அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து பெரும்பாலும் வந்து ரெண்டு நாளாக அது யார் மாமியார் வந்து கண்டுக்கல, மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்காங்க, கேட்போமா வேண்டாமா எதுவும் நினச்சிக்கிடுவாளோ வைப்பாளோன்னு. ஆனால் இருந்தாலும் இப்போ கணவர் வந்து என் மனைவியை காணும்போது ம இலே வாங்க போவோம், அந்த கிணத்துக்கிட்ட தான் போயிருக்கேன், எனக்கு வாய்ப்பு தெரியுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு சொல்லும்போது உடனடியாக ராம்குமார் அதிர்ச்சி ஆகிட்டார். என்ன அப்படிங்கும்போது இங்கே வா சரியாக இருக்கும், நான் சொல்கிற மாதிரி அங்கே இருந்தால் நம்ம போய் என்னங்கிறத வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பேசி முடிவெடுத்துட்டு சரின்ட்டு போகிறாங்க. கிட்டத்தட்ட இவங்க போய் பார்க்குறாங்க, அந்த பெண்மணி அதே கிணற்றுக்கிட்ட வந்து யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருப்பது போல் நின்றுக்கிட்டு இருக்குங்க. கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக இந்த பெண்மணி கிளம்பி வந்து இங்கே யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. தூரத்தில் இருந்து பார்த்த உடனே இவங்களுக்கு வந்து அதிர்ச்சி ஆயிடுச்சு. உடனடியாக டார்ச் லைட் அடிச்சுக்கிட்டு கவிதா கவிதா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்படியே பார்த்து அப்படியே மிரள்றாங்க. கிணத்துல குதிக்கிற மாதிரி போகிறாங்க. குடுகுடுன்னு ஓடி போய் கணவர் ராம்குமார் வந்து உடனடியாக அந்த பெண்மணியை வந்து பிடிச்சிட்டாங்க. பிடிக்கலன்னா அந்த பெண்மணி கிணத்துக்குள்ளேயே குதிச்சிருப்பாங்க. ஏன்னா அப்படி தான் அங்கே வந்து சூழ்நிலை அமையுது. உடனடியாக ராம்குமார் பிடிச்சி ரெண்டு அடி அடிச்சு என்னம்மா அங்கே வந்திருக்கு அப்படிங்கும்போது அப்படியே இயல்பு சூழ்நிலைக்கு லேசாக திடுக்குன்னு ஒரு முழி பதறி பதறி முழிச்சு என்னங்க இங்கே நிற்கிறேன் என்ன ஏது அப்படிங்கும்போது இயல்பு சூழ்நிலைக்கு அப்போ தான் கணவர் ரெண்டு அடி அடிச்ச உடனே இயல்பு சூழ்நிலைக்கு வராங்க. ஒன்றும் இல்லாமல் நீ பாத்ரூம் வந்துட்ட இந்நேரத்துக்கு, அதான் சரி துணைக்கு வருவோமேன்ட்டு எல்லாருமே இருக்கீங்க அப்படிங்கும்போது இல்லைம்மா ஒன்றும் இல்லை வா வா வீட்டில் பேசிக்கலாம்னு சொல்லி மல்லு கட்டி இழுத்துட்டு போகிறாங்க. மல்லு கட்டி இழுத்துட்டு போனதுமே வீட்டுக்கு கூட்டு போய் உட்காந்து என்னம்மா என்ன ஆச்சுங்கும்போது தெரியலைங்க, ஏதோ குழந்தை அழுத மாதிரி இருந்துச்சு, நான் பாட்டுக்கு வெளியே வந்திருப்போம்னு நினைக்கிறேன் பாத்ரூம் நேரத்துக்கு அப்படிங்கும்போது ராம்குமாருக்கு கவிதாவின் கணவருக்கு ஒரு விஷயம் மட்டும் புரிய வருது, நம்ம மனைவிக்கு என்ன நடந்ததுன்னே தெரிய மாட்டேங்குது. ஆனால் ரெண்டு மூன்று நாட்களாகவே வந்து சரிவர நடத்தை எல்லாம் சரிவர இல்லை. இருந்தாலும் வந்து ஊர்க்காரங்க ஒரு சில பேர் சொல்லுவது போல் நம்ம அம்மா சொல்லுவது போல் அந்த கிணற்றின் அருகே ஏதோ இருக்குது, அதன் மூலியமாக தான் அமானுஷ்யத்தின் காரணமாக தான் நம்ம மனைவியை வந்து ஆக்குபை பண்ணியிருக்கு, ஆக்குபை பண்ணி இப்படி கூட்டு போயிருக்கு அப்படிங்கிறது வந்து புரிய வந்துருச்சு. உடனடியாக சரிம்மா நீ ரெஸ்ட் எடுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்நேரத்துக்கு வந்து கொஞ்சம் விடிஞ்சிருச்சு. நல்லா விடிஞ்ச உடனேமே வந்து என்ன ஆகி போச்சு, அவங்க பெற்றோர்கள்ட்ட சொல்லி இதுக்கு என்னன்னு சொல்லி முடிவெடுக்கணுமே அப்படின்னு சொல்லும்போது நமக்கு தெரிஞ்ச ஒரு மாந்திரிகர் ஒருத்தர் இருக்கார், அங்கே போய் என்னங்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது இந்த பெண்மணிக்கு வந்து லேசாக காதில் விழுந்துருச்சு. உடனடியாக இந்த பெண்மணி கத்தி கூப்பாடு ஓடுறாங்க, சிரிக்கிறாங்க, ஒன்றும் பண்ண முடியாது, என்னையெல்லாம் பிரிக்கவே முடியாது, நான் ஒன்று கொண்டு போயிட்டேன், இவளையும் கொண்டு போகாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கவிதா வாயாலே வந்து ரொம்ப மூர்க்கத்தனமாக கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்களுக்கு வந்து ஒன்றும் புரியலை, ஒன்று கொண்டு போயிட்டேன், இவளையும் கூட்டு போகாமல் விட மாட்டேன், எனக்கு இவளை பிடிச்சிருக்குன்னு சொல்லி இப்படி ஆடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கும்போது உடனடியாக வந்து அம்மா அந்த மாந்திரிகருக்கு உடனடியாக நீங்கள் கால் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க பெற்றோர்கள்ட்ட வந்து சொன்ன உடனேயுமே ராம்குமார் அப்புறம் குடும்பத்தினருடைய உதவியோடு வந்து கட்டிலில் கட்டி வைக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏன்னா கவிதா அந்த அளவுக்கு துள்ளிக்கிட்டு இருக்காங்க. உடனடியாக வந்து அந்த மாந்திரிகருக்கும் வந்து அழைப்பு விடுத்து அவரும் அந்நேரத்துக்கு கூட வந்துட்டாருங்க. அன்னைக்கே வந்துட்டார். பகல் நேரத்துக்கு ஒரு மதிய நேரத்துக்கு வந்து எல்லாம் ஏற்பாடு பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு வீட்டில் வச்சு எல்லாமே ஒரு சில அமானுஷ்யமான ஒரு பூஜைகளெல்லாம் செய்கிறாரு அந்த மாந்திரிகர். அப்போ மாந்திரிகர் எல்லாம் செய்யும்போது முடியவே முடியாது, நான் போகவே மாட்டேன் அப்படிங்கிற மாந்திரிகர் வந்து மிகப்பெரிய அமானுஷ்யமான பூஜைகள் செய்யும்போது வந்து அது வந்து ஒத்துக்கிடுச்சு. சரி நான் போயிடுறேன், ஆனால் ஒன்றை நான் கூட்டுக்கிட்டேன், இவளை வந்து இனி அங்கிட்டு வந்தால் நான் கண்டிப்பாக நான் இவளை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, நான் கூப்பிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுதுங்க. அதாவது என்ன நடந்ததுன்னா அந்த மாந்திரிகர் நல்லா கேட்கும்போது தான் சொல்லியிருக்குதுங்க, குடும்ப சூழ்நிலையின் காரணமாக கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு அந்த சமயத்தில் இந்த சம்பவம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் நடந்திருக்கு இவங்களுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வந்து ஒரு பெண்மணி வந்து குடும்ப சூழ்நிலையின் காரணமாக தனது நான்கு வயது குழந்தையை, பெண் குழந்தையை வந்து கிணற்றில் போட்டு அதுவும் வந்து தற்கொலை செய்து கொண்டது. அந்த ஆன்மா வந்து அந்த கிணற்றின் அடியே தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. ஊர்க்காரங்க நிறையா பேர் கண்ணில் அப்பைக்கப்ப தட்டுப்பட்டு இருக்குதுங்க. ஆனால் இருந்தாலும் வந்து ஒரு சில பேருக்கு வந்து ஆக்கிரமிப்பு ஆக்குப்பை பண்ணியிருந்தாலும் கூட தப்பிச்சுக்கிட்டாங்க. ஆனால் இப்போதைக்கு இவங்களுக்கு கவிதாவுக்கு எப்படி ஆக்குப்பை பண்ணியிருக்குன்னா, புதுசாக த திருமணமானவங்க, அது போக வந்து கொஞ்சம் என்ன சொல்ல, கொஞ்சம் சுதந்திரமாக போக்குவரத்தும் இருப்பாங்க இல்லைங்களா, சுத்தபத்தம் இல்லாமல் கொஞ்சம். அப்படிங்கும்போது அந்த ஒரு கால நேரங்கள் எல்லாம் ஒன்று போல் அமையுதுங்க. அதிகாலை நேரத்துக்கு வந்து இந்த பெண்மணி அங்கே வரும்போது இந்த ஆன்மாவின் கண்ணில் வந்து இந்த பெண்மணி தட்டுப்பட்டிருக்காங்க. அப்போ வந்து கொஞ்சம் சுத்தபத்தமாக இல்லை. ஆனாலும் கூட மாதமாக கர்ப்பமாக இருந்திருக்காங்க. யார் இருந்திருக்கா? கவிதா. அப்போ இந்த பெண்ணு தான் நமக்கு லாயக்கு அப்படின்னு சொல்லி இந்த பெண்ணை நமக்கு பிடிச்சி போச்சு, கையோட கூட்டு போயிடணும்னு சொல்லி தான் அந்த பிள்ளைய வந்து ஆக்கிரமம் பண்ணி இவ்வளோ வேலைகள் பார்க்குதுங்க. ஒன்று கூட்டுக்கிட்டு போயிட்டேன், இவளையும் கூட்டு போகாமல் விட மாட்டேங்குதுல்ல. அந்த கற்பத்தை வந்து இந்த ஆன்மா வந்து களைச்சி விட்டுருச்சுங்க. இது வந்து அவங்களுக்கு யாருக்குமே தெரியாதுங்க, கவிதாவுக்கும் கூட தெரியாது. அதற்கப்புறம் தான் செக் பண்ணி பார்க்கும்போது தான் உண்மை கர்ப்பமாக இருந்திருக்காங்க, இப்போ களைஞ்சிருக்குங்கிறது தெரிய வந்திருக்குதுங்க கவிதாவுக்கு. ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த காலகட்டத்தில் வந்து குடும்பத்தினருக்கு ரொம்ப கஷ்டம் தான். இருந்தாலும் பொண்ணாவது நமக்கு திரும்ப கிடச்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு போகவே மாட்டேன்னு சொன்ன ஆன்மாவை ஒரு வழியாக உச்சி முடியெல்லாம் பிடுங்கி எடுத்து ஒரு சில அமானுஷ்ய பூஜைகளெல்லாம் செஞ்சு அந்த ஆன்மாவை வந்து விலக்கி விட்டுருக்காங்க. ஆனால் ஆன்மா வந்து தெளிவாக சொல்லிருச்சுங்க. தெளிவாக வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கவிதா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, இவ வந்து அந்த பக்கம் வந்தான்னா கண்டிப்பாக நான் இவளை கையோட நான் கூட்டுட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆன்மா வந்து ஒரு மிரட்டல் தொனியில சொல்லிட்டு தாங்க போயிருக்குது. அந்த மாந்திரிகரும் எவ்வளவோ அமானுஷ்யமான பூஜைகளெல்லாம் செஞ்சு அந்த ஆன்மா வந்து ரொம்ப உக்கிரமாக இருந்த ஆன்மா கட்டுப்படுத்த முடியாமல் கட்டுப்படுத்தி அதே கிணற்றுலேயே அடக்கி வச்சுட்டாருங்க. இப்போவும் கவிதா வந்து ரொம்ப அச்சத்தில் தான் இருக்காங்க. இப்போதைக்கு நல்லா இருக்காங்க. ரெண்டு குழந்தைகள் கவிதாவுக்கு இருக்குது. அந்த பகுதிக்கு வந்து கவிதா வந்து இப்போ வரைக்கும் போகிறதே கிடையாதாங்க. பாதையவே மாற்றிட்டாங்க, லிட்டின்லாம் எடுத்து இப்போ நல்லா தான் இருக்காங்க. நிறையா பெண்களும் கூட அப்பைக்கப்ப அந்த பகுதியில் வந்து போனாலும் வந்தாலும் கூட ரொம்ப கவனமாகத்தான் இருப்பாங்களாம். ஒரு பகல் நேரத்தில் போவாங்களாம், உச்சிவெளி நேரத்தில் கூட போக மாட்டாங்களாம். நல்லா விடிந்ததுக்கு அப்புறம் தான் போவாங்களாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து இப்பயும் சொல்லுவாங்க, அந்த ஆன்மாங்கனை கூடி வந்து ஒரு சின்ன சின்ன நேரங்கள் அப்பைக்கப்ப வந்து போகிற மாதிரி எல்லாம் நிறைய பேர் கண்ணிலெல்லாம் தட்டுப்பட்டு இருக்குதுங்க. ரொம்ப கவனமாகத்தான் அந்த பகுதியில் வந்து இப்போ வரைக்கும் பழங்கிக்கிட்டு இருக்காங்கங்கிறத வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. அந்த ஊர்க்கிணறு ஒரு சில காரணங்களாக வந்து இப்போ இயங்காமல் அப்படியே கிடப்பிலேயே கிடக்குதுங்க. யாருக்கு இப்போ வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து நண்பர்களே, நமது சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோக்கள்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் இந்த சேனல் வளர்வதற்கு ஒரு உதவியாக மறக்காமல் வந்து உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே, நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.